வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையில் கோபாலபுரம் விளக்கை தாண்டி கிழக்கு பார்த்த இடம் இருபத்தி நாலு சென்டு. தேசிய நெடுஞ்சாலை மேலேயே இருபத்தி நாலு சென்டு கிழக்கு பார்த்த சைட்டு. ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு ஐம்பத்தஞ்சு அடி வரும். சைடில் வடக்கு சைடில் காத்தாடி பாதை ஒரு இருபத்தஞ்சி அடி டு முப்பது அடி கிடைக்கும். அதாவது இருபத்தஞ்சி டு முப்பது அடி பாதை வடக்கு சைடில். டோட்டலாக இருபத்தி நாலு சென்ட் இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த இடம் கோயில்பேட்டிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் கோபாலபுரம் விளக்கை தாண்டி மேற்கு சைடில் கிழக்கு பார்த்த இடம் இருபத்தி நாலு சென்ட் இருக்குது. ரோடு முகப்பு ஒரு ஐம்பத்தஞ்சு அடி கிடைக்கும். நேஷ்னல் ஹைவேல ரோடு முகப்பு ஐம்பத்தஞ்சு அடி கிடைக்கும். வடக்கு சைடில் கிச்சு பாதை உங்களுக்கு முப்பது அடி பாதை அந்த இது கிடைக்கும். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. Thank you friends.